அனைத்து Iraiva சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். விஸ்வாவசு வருஷம், தமிழ் விஸ்வாவசு வருஷம் பல தமிழ் பலன்கள் மிதுன ராசி நண்பர்களுக்காக. இந்த தமிழ் விஸ்வாவசு தமிழ் வருட பலன்கள் அப்படிங்கிறது வந்து மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகிறதுன்னா, நான் எப்படி பிரிக்கிறேன் அப்படின்னா, முதல் நான்கு மாதங்கள், நடு நான்கு மாதங்கள், கடைசி நான்கு மாதங்களாக பிரிக்கிறேன். இதில் வந்து நட்சத்திர பலனும் சொல்ல போகிறோம். அதனால் உங்களுக்கு டீட்டெயில்டு அனாலிசிஸும் இருக்கும். பத்து நிமிஷம் ஆனாலும் கிறிஸ்பாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்துக்கு சு சனி வந்துட்டார். மே மாதம் அடுத்த மாதமே உங்கள் ராசிக்குள்ளார குரு வராரு. இரண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். ஆறு பதினொன்றுக்குடைய அதிபதி நீச்சமாக இருக்கிறது. கடன் பிரச்சனைகள் முறியும். அதுவும் சொல்லப்போனால் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஸோ இந்த வருஷம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தையும் பதவியையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். சிலருக்கு, பலருக்கு, வெகு பலருக்கு கடல் கடந்து போகும் யோகம். ஏற்கனவே போன வருஷம் போயிட்டு வந்திருப்பீங்க, அதுக்கு முந்தின வருஷம் போயிட்டு வந்திருப்பீங்க. இந்த வருஷம் ஃபாரினில் போய் செட்டில் ஆகிட்டு அங்கேருந்து இங்கே வந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். நிரந்தரம் அங்கே செட்டில் ஆக மாட்டீங்க, ஆனால் வந்துட்டு வந்துட்டு போவீங்க. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இந்த மிதுன ராசியில் மிருகசீரிஷம் மூன்று நான்கு ஆகிய பாதங்களில் பிறந்தவாளுக்கெல்லாம் தொழில் வளர்ச்சி, வியாபார மேன்மை ஏற்படுகின்ற சிறப்பான காலகட்டம். ராசிநாதன் புதன் நான்காம் வீட்டுக்கு அதிபதி. அவர் வந்து மீன ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருந்தாலும் உச்ச சுக்கிரனோடு சேர்ந்திருக்காருங்க. அதனால் நீச்ச பங்க யோகத்தை ஏற்படுத்தி இப்போ உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனம், நீங்கள் புதுசாக வண்டி வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, ஏன் ஃப்ளைட்டு கூட வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் சான்ஸ் வந்து எப்படி வரும்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கோ அதிகப்படுத்துவதற்கோ குறைவதற்கோ வாய்ப்பு இருக்குது. ஸோ மிருகசீரிஷம் நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து இந்த வருஷம் வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்குது. உங்களுடைய முதல் நான்கு மாதங்களில் ஆடி மாதம் வரைக்கும் உங்களுக்கு வருமான வரும் அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நடு இரண்டு மாதங்கள், அதாவது ஆவணியிலேருந்து ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய நான்கு மாதங்களில் உங்களுக்கு வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கோ அல்லது வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கோ, உறவுகளில் திருமணம் செய்து வைப்பதற்கு, உங்கள் தலைமையில் உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸில் திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு இதெல்லாம் நடக்கும். இது உங்களுக்கே கூட திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசியில் பிறந்தவாளுக்கு இந்த வருஷம் திருமண யோகம் இருக்குது. அதனால் திருமணத்தை நடத்தி கொள்வதற்கு முயற்சி எடுத்தால் வெற்றிகள் கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கடைசி நான்கு மாதங்கள், அதாவது மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த மாதங்களில் பார்த்தோம்னா இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய குடும்பத்தினரின் சந்தோஷத்தை நீங்கள் நடத்தி கொடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். சங்கடத்தை நிவர்த்தி செய்வதன் மூலமாக குடும்ப நிம்மதி ஏற்படும். உங்களுடைய நட்புகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். இதில் நடுவில் வந்து அக்டோபர் டு டிசம்பரில் குரு இரண்டாம் இடத்துக்கு போகிறாரு. தொழில் விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். அந்த சமயத்தில் நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருஷம் வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்குது. பெருத்த லாபம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தில் இன்னும் விசேஷம். ஏன்னா காரணம் என்னென்னா, நட்சத்திரநாதனான ராகு வந்து பத்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. பாகிய ராகுவாக வராரு. தடைகளை தகர்த்தெறியும் ஆண்டாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நடுவில் ஒரு நாலு மாதம், அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, மார்கழி, ஐப்பசி, கார்த்திகை, இந்த நான்கு மாதங்களில் உங்களுக்கு ஒரு விதமான செலவுகள் அல்லது பயம் ஏற்படும். எதை நினச்சி பயப்படுவீங்கன்னு தெரியாது. ஆனால் நீங்களாக ஒரு கற்பனையை பண்ணிப்பீங்க. சில பேருக்கு கற்பனையில் வாழ்கிறதுல அவ்வளவு அலாதி பிரியம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் திருவாதிரை நட்சத்திரக்காராக இருக்கா. அதனால் அவங்க கற்பனையை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ரியாலிட்டியை யோசிங்க. அடுத்தவங்க சொல்கிறாங்க, அப்பா சொல்கிறாங்க, அம்மா சொல்கிறாங்க, அண்ணன் சொல்கிறாங்க, மாமா சொல்கிறாருன்னா அதை சொ அதை சொல்கிறத கேட்டு நடந்துக்கோங்க. அவங்க ஏதோ சொல்கிறாங்களே அவங்களுக்கும் தெரியுங்கிறத எல்லாமே எனக்கே தெரியுங்கிற எண்ணத்தில் இருந்துடாதீங்க. ஏன்னா முதல் நான்கு மாதங்களும் கடைசி நான்கு மாதங்களும் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய நான்கு மாதங்களாக இருக்கும். இந்த நடு நான்கு மாதங்கள், அதாவது ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய நான்கு மாதங்களில் உங்களுக்கு ஒரு விதமான பதட்டம், பயம், ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடம்பை கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய அலைச்சல் இருக்குது உங்களுக்கு. தசமஸ்தானத்துக்கு சனி போயிட்டார். You have to run a lot, you will be running like ஹெல்லுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதாவது பெய்த்தனமாக ஓடுறதுன்னு, அந்த மாதிரி ஓடக்கூடிய வகையில் இருக்கீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க. புனர்பூசம் நட்சத்திரம் மூன்று பாதங்கள், ஒன்று இரண்டு மூன்று. ஏன்னா நாலாவது பாதம் கடகராசிக்கு போயிடும். இந்த முதல் மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு முதல் மாதம், அதாவது முதல் நான்கு மாதங்கள் உங்களுக்கு பயம், விரயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. விரயம் எதனால் ஏற்படுறது அப்படின்னா, உங்கள் ஆற்றுல வந்து திருமணம் நடக்கும், உங்கள் தம்பி தம்பி தங்கைகளுக்கு திருமணம் நடக்கும், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் உறவுகளின் சந்தோஷத்தின் காரணமாக செலவுகள் ஏற்படும். இந்த செலவுகள் ஏற்படுறதுனால உங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அடுத்த இரண்டு மாத இரண்டு குவார்ட்டர்ஸ், அதாவது ஆவணியிலேருந்து கார்த்திகை வரைக்கும், மார்கழியிலேருந்து பங்குனி மாதம் வரைக்கும் அடுத்த எட்டு மாதங்கள், முதல் நான்கு மாதங்கள் மட்டும் செலவுகள், அடுத்த எட்டு மாதங்கள் வருவை வருவாயை தரக்கூடிய ஆண்டுகளாக மாதங்களாக இருக்கும். ஸோ உங்களுடைய பண புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நாட்கள் இந்த ஆவணி மாதத்துலேருந்து போகிற தொ தொடங்குறது. அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சு இண்டிபெண்டன்ஸ் டேன்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம பாரத தேசத்துக்கு இண்டிபெண்டன்ஸ் டே, அந்த சுதந்திர தினம் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டா வகையில் இருக்குது.
சுதந்திரம் எதுக்கு கொடுக்கறது அப்படின்னு பார்த்தேன்னா, கஷ்டத்திலிருந்து சுதந்திரம், செலவுகளிலிருந்து சுதந்திரம். ஓ, எல்லாமே நல்லது நடக்க போகிறது, அப்புறம் ஏன் நான் கவலைப்படணும்னு பார்க்குறேல? கவலையே பட வேண்டாம். ஏன்னா அடுத்த எட்டு மாதங்கள், அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி ஆரம்பிச்சதுன்னா பங்குனி மாதம் முடியும் வரை, அதாவது ஏப்ரல் பதினாலு வரை, அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் பதினாலு வரை உங்களுக்கு கஷ்டமற்ற வாழ்க்கை அமையக்கூடிய வகையில் இருக்குது. திருமண யோகம் கைகூடும். திருமண வயதினருக்கு சொந்த இடம் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது குரு நாலாம் இடத்தை பார்க்குறாரு, ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. குழந்தை பாக்கியம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேல் படிப்பு செல்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கடல் கடந்த தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். ஃபாரின் போய் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விசுவாவசு வருஷங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல்லேருந்து இருபத்தாறு ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு மன நிம்மதியை தர, சந்தோஷத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். முதல் நான்கு மாதங்கள் அபரிமிதமான செலவை கொடுப்பார். எதுக்காக அப்படின்னா, அடுத்தவங்க உங்கள் உங்கள் சொந்தக்காரா வீட்டில் எல்லாத்துக்கும் ஃபங்க்ஷனுக்கு போகணும்ல, அந்த ஃபங்க்ஷனுக்கு போனால் நீங்கள் வெறுங்கையோடு போக முடியாது, செலவை பண்ணக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக முதல் நான்கு மாதங்களும், வருமானத்தை தரக்கூடிய நாட்களாக கடைசி எட்டு மாதங்களும் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது புனர்பூச நட்சத்திரத்துக்கு. ஸோ இந்த மிதுன ராசியில் பிறந்தவாளுக்கு பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு, வாக்கு சாதுரியம், இந்த இந்த வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இந்த மிதுன ராசியில் பிறந்தவாளுக்கு, அதாவது மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு பெருத்த வருமானத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ஏதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் வச்சுருக்கீங்கன்னா, அதாவது விளையாட்டு, பாட்டு, மியூசிக், இந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அதில் வந்து ஒரு பெருத்த வருமானத்தை தரும். உங்களுடைய தரத்தை உயர்த்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ உங்களுடைய வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இந்த விசுவாவசு வருஷம் அமையக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்லப்படுகின்ற மாதாந்திர பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக மேலும் வளர்ச்சியை அடையலாம்.